Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் தைப்பூச திருவிழா நடந்ததுங்க. அந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி, ஒர்க் இருந்ததுனால என்னால் அப்லோட் பண்ண முடியல. இன்றைக்கி தான் என்னால் முடிஞ்சுது. இது வந்து எங்கள் ஊர் கோவில், முத்துமாலை அம்மன் கோவிலுங்க. அங்கே வந்து தைப்பூசம் அன்னைக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க திருவிழா. திருவிழான்னு சொல்கிறத விட குட்டி திருவிழான்னு சொல்லலாம். குட்டி குட்டி ராட்டினங்கள்லாம் வந்திருக்கும், குட்டி குட்டி கடைகள்லாம் இருக்கும். அப்புறம் குட்டி பசங்களுக்கெல்லாம் விளையாட்டு போட்டிலாம் நடக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அன்றைக்கி விளையாட்டு போட்டி நடக்கும். எங்கள் ஊரில் வந்து பொங்கலுக்கெல்லாம் விளையாட்டு போட்டி வைக்க மாட்டாங்க. அது ஒவ்வொரு சில தெருக்களில் 4-5 தெரு சேர்ந்து வைப்பாங்க. ஊர் முழுக்கும் மொத்தமாக சேர்ந்து வைக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக தைப்பூசத்துக்கு வைப்பாங்க. இன்றைக்கி தாங்க அந்த நாள். என்னோடய பசங்க ராட்டினத்தை பார்த்தோன்னே நான் அதில் தான் ஆடுவேன்னு சொல்லிட்டு ஏறி உட்காந்தாச்சு. சின்ன பையனும் ஆசைப்பட்டான். அவனை மட்டும் ஒரு ரவுண்ட் 2 ரவுண்ட் மட்டும் ஆடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை உட்கார வச்சு லேசாக சுற்ற சொன்னோம். ஏன்னா அவன் கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. பிரதீக் நல்லா ராட்டினம் ஆடினான். அப்புறம் இவனை 2 சுற்று சுற்றிட்டு கீழே இறக்கி விட்டாச்சு. அதுக்கப்புறம் டாய்ஸ் கடைக்கு போயாச்சுங்க. கோயிலுக்குள்ளே வந்த உடனே சாமியெல்லாம் கும்பிட போகிறது இல்லை, நேராக டாய்ஸ் கடைக்கு போயாச்சு. டாய்ஸு, ராட்டினம், சாப்பாடு அதுதான் அவங்களுக்கு மெயினாக இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு தாங்க சாமி கும்பிட்றதுக்கே எங்களை விட்டாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச டாய்ஸ் என்னன்னு கேட்டு அதை அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு அவங்கள உட்கார வச்சு விளையாட வச்சுட்டு இருந்தோம். பிரதிக்குட்டிக்கு இந்த பைக் வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. எனக்கு இந்த பைக் தான் வேணும். அவனுக்கு பைக் லவருங்க. அவனுக்கு பைக்னால் போதும், எந்த விதமான பைக்காக இருந்தாலும் வாங்கிடுவான். அவனுக்கு அதுவும் அந்த ரேஸ் பைக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப பிடிக்கும். அதுதான் அவன் எப்போதும் விரும்பி கேட்டுகிட்டே இருப்பான். அப்பா நீ வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவையும் பைக் வாங்க சொல்லிகிட்டே இருப்பான். இப்போதைக்கு எங்களால் இந்த டாய் பைக் தான் அவனுக்கு வாங்கி கொடுக்க முடியும். அப்புறம் வந்து குட்டி பையன் ருத்துக்குட்டி என்ன பண்ணிகிட்டு இருந்தான்னா, ஒரு சின்ன ஜன்னல் இருந்துச்சு, அது மேலே ஏறி நின்று விளையாண்டுட்டு இருந்தான். பெரிய ஜன்னல் கிடையாதுங்க, குட்டியோண்டி தான் இருக்கும் அது. அவனுக்கும் ஒரு பொம்மை வாங்கி கொடுத்துருந்தோம். என்னென்னா அந்த பலூன் இருக்குல்ல, இதுதான் அவனுக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். அவன் பெருசாக டாய்ஸ் மேலெலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க ருத்துக்கு. பிரதீக் தான் டாய்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து எல்லா விளையாட்டு போட்டியும் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக உரியடி வச்சுருந்தாங்க. நான் வந்து விளையாட்டு போட்டியெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா பசங்களை வச்சுட்டு அவங்க எடுக்க விட மாட்டாங்க. அதனால் இந்த உரியடியை மட்டும் கொஞ்சம் எடுக்கலான்னு சொல்லிட்டு அதை மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லாருமே நல்லா ட்ரை பண்ணாங்க. கடைசியில் யாராலையுமே அடிக்க முடியலைங்க. அப்புறம் கோயில் சார்பாகவே வந்து அந்த உரியை அடித்து உடச்சிட்டாங்க. எந்த விளையாட்டு போட்டி பார்க்குறதுலையும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காதுங்க. ஆனால் அந்த உரியடி பார்க்குறதுல வந்து நல்லாயிருக்கும், காமெடியாக இருக்கும் ஒருத்தங்க பண்ணுறதையும் பார்க்குறதுக்கு. ஆனால் பரவாயில்ல, அவங்க கண்ணை கட்டிட்டு தைரியமாக போய் ஒரு நம்பிக்கையோடு நம்மளால் அடிக்க முடியும்னு சொல்லிட்டு போகிறாங்கல்ல, அதுவே பெரிய விஷயங்க.
ஒரு சிலவங்கலாம் கூச்சப்படுவாங்க போகிறதுக்கு. ஆனால் எல்லோரும் முன்னாடியும் கண்ணை கட்டிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் தைரியம் இருக்க தான் வேணும். எங்கள் ஊர் முத்துமாலை அம்மன் கோவில். கோவில் பக்கத்தில் ஆறு, மரங்கள், இயற்கை சூழல் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு டைம் கிடச்சா ஒரு நாள் எங்கள் ஊருக்கு வாங்க. எங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் முக்கூடல் தாங்க எங்கள் ஊர். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அதை விட்டுட்டு போகிறதுக்கு மனசே இருக்காது. ஏன்னா நிறைய பேர் அந்த ஆறு ஆற்றுல குளிக்கிறதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. எல்லோரும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து மரத்து நிழல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு ஆற்றுல குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு நல்ல இடங்க. அப்படியே எங்கள் சாமியை கும்பிட்டுட்டு போங்கங்க, நல்லது நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.